வணக்கம் நண்பர்களே. பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து தேங்காய் தொட்டி வாங்குறாங்க, பழைய இரும்பு கடையில் வாங்குறாங்க. நாங்கள் இப்போ சேல்ஸ் கொண்டு போகலான்னு எடுத்து வச்சுருக்குறோம். பாருங்கள்,
ஒரு கிலோ 18 ரூபான்னு சொன்னாங்க. வீட்டில் நிறைய நாளாக சேர்த்து வச்சுருக்கேன்.
மெட்ராஸில் வந்து சண்டியில் சொன்னாங்க 50 ரூபான்னு சொன்னாங்க. சரி, இங்கே வந்து 18 ரூபாவா?
18 ரூபா.
எத்தனை ஒரு 15 கிலோ வருமா?
தெரியல, எடப்பட்டால் தான் தெரியும். சரி, கொண்டு வர சொன்னாங்க. அதெல்லாம் எடுத்து இப்போ தான் கொண்டு போகலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வீடியோ போட்டுடலாம். உங்கள் ஊரில் இரும்பு கடையில் வாங்குறாங்களான்ட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊர் இரும்பு கடையிலையும் கேளுங்க.
பழைய இரும்பு கடையிலேருந்து வாங்குறேன். பழைய இரும்பு கடைன்னா பழைய இரும்பு கடை, இரும்பு கடைன்னா இதில் பழைய இரும்பு கடையில் ஒரு 15 கிலோ பக்கம் வருமா
ஆமாம், இந்த பிளாஸ்டிக் எல்லாம் ஆகாத பொருள் போடுறாங்களா அந்த கடையில் வாங்குறாங்க.
வாங்குறாங்க.
இது உங்கள் ஊரில் வாங்குறாங்களா நீங்கள் கேட்டு இருந்தால் போட்டுக்கோங்க.
எங்கள் ஊரில் வாங்குறாங்க கிலோ.
நாங்கள் எங்கள் ஊர் இரும்பு கடையில் கொண்டு போய் போட போகிறோம். பாய்.
பாருங்கள், தேங்காய் தொட்டி பழைய, அதாவது தேங்காய் இது பண்ணிட்டு இந்த மாதிரி தொட்டிகள் வந்து கேட்குறாங்க. அது எடுத்து வச்சு சும்மா வீசிருக்கு. அடுப்பு இருந்தால் அடுப்பில் எரிச்சிக்கலாம். இது வந்து என்னது எதுக்கு போகுது தெரியல. இப்போ வந்து இதுக்கு நல்ல விலை வருது. அங்கெல்லாம் டவுன் பக்கம் நான் விலை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் 18 ரூபா, 18 ரூபான்னு சொல்கிறாங்களாம்மா,
இருந்தால் கொண்டு வர சொல்லிட்டாங்க அவங்கள.
கொண்டு வர சொல்லிட்டாங்க. சரி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். பாய்.